தற்போது திரு செல்வகுமார் அவர்களை உரை நிகழ்த்த அன்புடன் அழைக்கிறோம்.
எங்களுடைய அன்பு சகோதரர், இந்த தொகுதி மட்டுமல்ல தமிழகத்திலே எங்கெல்லாம் இந்த முத்தரையர் சமூகம் வாழ்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அன்பானவராக கருதப்படுகிற, அனைவரையும் வாஞ்சையோடு தம்பி என்று அழைக்கக்கூடிய திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் பழனியாண்டி அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வர், திருச்சி மாவட்டத்தை சார்ந்த கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அருமை அண்ணன் நேரு அவர்களுக்கும், சட்டமன்ற பாராளுமன்ற இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அருமை அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையினுடைய அமைச்சர் எங்களுடைய அமைச்சர் அண்ணன் மெய்யநாதன் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கக்கூடிய உற்றார் உறவினர்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தமான சமூகம் இந்த முத்தரையர் சமூகம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழாவை கொண்டாடி முடித்திருக்கிற சமூகம் இந்த முத்தரையர் சமூகம். அந்த சமூகத்தினை வழிவந்த அண்ணன் பழனியாண்டி அவர்கள் இந்த சட்டமன்ற உறுப்பினராக திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மத்திய தமிழகத்திலும் தென் தமிழகத்திலும் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்த முத்தரையர் சமூகத்தை தமிழக முதல்வர் அவர்கள் கருணையோடு தாயுள்ளத்தோடு கடைக்கண் பார்வையை இந்த சமூகத்தின் பக்கம் திருப்ப வேண்டும் என்று இந்த நேரத்தில் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் ஒட்டுமொத்த தமிழகம் முழுக்க வாழக்கூடிய முத்தரையர் சமூகத்தின் சார்பிலும் பெரிய வேண்டுகோளாக எங்க சமூகத்தின் சார்பிலே இந்த நேரத்தில் வைக்கிறோம். வரலாற்றுக்கு சொந்தமான சமூகம் இருந்தாலும் இன்றைக்கு பொருளாதாரத்திலே, வேலை வாய்ப்பிலே, கல்வியிலே எல்லா நிலையிலும் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. இந்த சமூகத்தின் பக்கம் தமிழக முதல்வரின் பார்வை கடைக்கண் பார்வை பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, தம்பதிகளை பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய பேரருளால் எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழ சமூகத்தின் சார்பில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.